சாமியே சரணமையப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் இருக்கிறவங்க. அதை தான் உள்ளே எடுக்க முடியாது, வெளியே கோபுரத்தை மட்டும் பார்க்கலாம் பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். கேமராவில் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் கோபுரம் பார்த்தீங்கன்னா பெருசு. தென்காசி காசி விஸ்வநாதர் சுவாமி கோவில். நம்ம சப்ஸ்கிரைபர் தென்காசியில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். போய் சாமி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியே போய் நிற்கிறாங்க. இதுதான் கோயில் உள்ள. கோவில் உள்ள மூலஸ்தானம் போகிற வழி பார்த்தீங்கன்னா அதுதான்.
அப்படியே ஒரு ரொம்ப ரொம்ப அடுக்குனா தான் அது கட்ட முடியும்.
கோவில் வெளியே வந்துச்சு. அப்படியே பாருங்க, கோபுரத்தை பின்னாடி திருப்பி காட்டுறேன் பாருங்க. பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க, பெருசாக பார்க்கறதுக்கே அழகு பாருங்க.
சாமி எல்லா சாமி நில்லுங்க, எல்லா சாமி நில்லுங்க.
கோபுரத்துக்கு முன்னாடி அப்படியே நில்லுங்க சாமி, படியில் அப்படியே போகணும்.
பெருசு கோபுரம் பார்க்கறதுக்கு வந்து செல்லில் பார்க்கறதுக்கு என்ன சின்னதாக தெரியும், ஆனால் பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து பெருசு. நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னா தென்காசியில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே லைவில் அன்றைக்கி கமெண்ட் பண்ணாங்க, பேர் தெரியல. உங்கள் ஊருக்கு தான் வந்துன்னுக்குறேங்க, கமெண்ட் பண்ணுங்கள், கோயில் பற்றி சொல்லுங்கள். சரி வாங்க அடுத்த வீடியோ பார்ப்போம். அவ்வளோதான் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸுக்கு போய் நிற்கிறேங்க. கோபுரம் பாருங்க, தெரியுது பாருங்க முன்னாடி. Okay friends, bye.